விருச்சிக ராசிக்கான ஜூலை மந்த் ராசி பலன். ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ ராசி அதிபதி பலமாக இருக்கிறார், திக்பலமாக இருக்கிறார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். ரெண்டாம் அதிபதி குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சில விருச்சிக ராசிகள் வெளிநாட்டில் இருப்பார்கள். ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கலாம், பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். மூணாவது சனி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். வெளிநாட்டு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏழில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகும். இந்த தருணத்தில் நீங்கள் பையனையோ பொண்ணையோ பார்த்தா உங்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடும். ஏழில் சுக்கிரன் பலமாக இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறனால இந்த சமயத்தில் ஒரு பையனையோ பொண்ணோ பார்த்தான்னா வரன் அமைகிறது ஈஸியாக இருக்கும். நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராகு குரு நட்சத்திரத்தில் இருக்கிறார். குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறதும் வெளிநாட்டுக்கான வாய்ப்பை கொடுக்கிறது.
எட்டாவது புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதனை இந்த தருணத்தில் விருச்சிக ராசிகளில் நடக்கும். ராசி செவ்வாய் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோடு இருக்கிறார். கூட கேது சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. அடுத்தது தனுசு ராசிக்கான பலன். தனுசு ராசிக்கான பலன். ராசி குரு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். திருமணமாக தனுசு ராசிக்காரர்களும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் பொண்ணு போய் தேடணும். நீங்கள் அது ஆண் இருந்தால். ரெண்டாவது சனி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். சனி 2 வருஷமாக அங்கே மீன ராசி தான் இருக்கப்படுறார். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி ஜலராசியில் இருக்கிறார். மூணாம் இடத்தில் ராகு இருக்கிறோம். நீங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அஞ்சாவது செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. தனுசு ராசிக்காரர்கள் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் ஏற்படும். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கடன் தேவைப்படுறவங்களுக்கு கடன் கிடைக்கும். சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் தான் அதிகமாக காட்டுறது கிரகங்கள் சுக்கிரனும்.
ஏழாம் இடத்தில் குரு இருக்கிறார். குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசி குருவே ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த வருடம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கூட சூரியனும் இருக்கிறார் 9ஆம் தேதி. மாத பிறப்பது சூரியன் 8ஆம் இடத்துக்கு சென்று விடுவார். 9ஆம் தேதி சூரியன் 8ஆம் இடத்துக்கு செல்லும்போது தந்தையின் மூலம் சில செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவு ஏற்படலாம். தந்தைக்கு ஆரோக்கிய தொந்தரவு ஏதாவது ஏற்படலாம். புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏழாவது புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். புதன் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏழாவது புதன் 2ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு குடும்ப அமையத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. நீங்கள் அதற்காக அலைய வேண்டும். கடுமையான முயற்சி மேற்கொள்ள வேண்டும் திருமணமாகத்துக்கு. 9ஆம் இடத்தில் செவ்வாய் கேது இருக்கிறார்கள். ஸோ நீங்கள் ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கிறது.